श्री सर्वा मङ्गलेरि नमस्तु श्री कमलवीणा गायत्री देवी नमस्तु श्री अन्नपूर्णे अम्बिका देवी नमस्तु श्री अखिलाण्ड ब्रह्माडकि नमस्तु श्रीमहि सूर्यवंश राम राम श्री रामभक्ता श्रीपुत्र रामभक्ताीरमारुति श्री लक्ष्मी नरसिंहपराक्राममूर्ति नमस्तु दे श्री शङ्घक्रविश्वरूप गुरुक्षेत्र पराध्य नमस्तु श्रीग्रीस्थलवासाय शिवसुब्रह्मण्य नमस्तु दे कमवंशकवश मन्दिरं पुण्यभूमि भारतदेशानुग्रहसिद्धं सन

श्रीराम निजमहामन्त्राय श्रीगुरुपरपरं नमोस्तुदे श्रीविद्यारण्य गुरुब्रह्मा श्रीगुरुभगवते परमात्मा श्रीगुरु अनुग्रहसिद्धार्थ श्रीमहाविष्णुवे नमस्तु அனுகிரகத்துடன் ரேணுகாதேவி அனுகிரகத்தோடு ஸ்வர்ணமங்கள ஆயம்மா ரேணுகா தேவி பங்காரு ரூபங்குண்டே ரேணுகாதேவி அனுகிரகத்தோடு தங்க தாமரையில் கூகண்டிக்கு உண்டே தேவனுக்கு மகா சரஸ்வதி அனுகிரகத்தோடுக அன்னபூரணி அம்பிகாதேவி பேரில் பாரதமாய்ந்த சூரிய வம்ச ராமராம ராம ராமனித்தோடு இட்ட பதி தேவழ அனுகிரகம் தோடுகம்ம வம்சம் எட்ட உண்டால்தான் பத்து வரி அதுதான் மனக்கு நெண்டா முக்கியம் நேண்டு மனம் உண்டா கதா அந்தர் கூட விடிசி கொத்திக வித்தியாசங்க ஆ கல்யாண குணங்கள் தோடுக முகலட்சணம் தோடுகா எதுச்சேசினாலும் ஒரு நேர்த்தி தோடுக ஏ நிர்வாகி சரிங்க ஜேசே ஒரு சாமர்த்தியம் தோடுகா சூசினாலே இவர் நாயக்கர் வீட்டு பயனா இருப்பானோ இந்த வீட்டு நான் இந்த பொண்ணு நாயக்கர் வீட்டு பொண்ணாக இருக்குமோ அட் ஒரு அந்தஸ்து மன ஒரு திமுரு தோடு உண்டாங்க ஓப்பன் செபித்தே அடுத்துமா கதா அது மனக்கு சிக்காலன்ட்டு ஆத்தண்டே எப்படி சேது ஏமட்டு புண்ணிய பூமி பாரத தேச அனுகிரக பாரத தேசானி காப்பாடேதி கம்மாண்டு புண்ணிய பூமி பாரத தேசத்தை அனுகிரகிக்க சித்தியார்த்தம் இவனுக்கு அனுகிரகம் உண்டாகட்டும் இவனுக்கு அவன் வேலையை செய்யட்டும் சனாதன தர்மசிய சதுர்பேத அனுக்கிரக சித்தியார்த்தம் சனாதன தர்மத்தை காப்பாற்றட்டும் இந்து மதத்தை கம்மவார் காப்பாற்றட்டும் சூரிய குல ராம சத்ய வம்ச அனுகிரக இடதான் என்ன முக்கியம் மன ஓரு மன குலமையை குலம் சூரிய குல ராம சத்திரிய வம்சம் மனதி ராம் அன்ட் வலித்தோண்டல் மனம் ராமருடைய ப்ளட் எடன்னு ஒரு சொட்டு எடன்னு ஆ ப்ளடு உண்டே டிஎன்ஏ நெத்தி எத்தி மன ப்ளட்ல உண்டே டிஎன்ஏ செக் விட்டே ஒரு பர்சன்ட் மேட்ச் ஆகும் ஆ வம்சா பிடினால் மனம் அண்ணதே மனம் மரவக்கூடாது அடுத்து லட்சகுல கம்ம வம்ச ராஜயோக அனுகிரக சித்தியார்த்தம் சித்தி அடைய எட்டு அட்டன்ட்டு அர்த்தம் ஆஜயோகம் எதுச்சேனாலும் அட்டதான் உண்டாமல் எது பெட்டர் மட்டும் உண்டால எது திண்ணாலும் பாகுண்டால எது ஏ பாத்த பட்ட தீசினாலும் அன்னிட்டு கூட மன உண்டால அதுதான் ராஜயோகம் ஏதோ சிக்கிந்தே அனுபவிச்சேக்கினு பொய்ய விஷயம் காது ராஜயோகம் அந்த ராஜா எட்டு உண்டாலும் அட்டதான் மனம் உண்டா ஆ லட்சணம் மொட்டைனே உன்னை வேலை விஸ்தார கம்ம சாம்ராஜ்ய கம்ம சாம்ராஜ்யம் விஸ்தாரம் காவல பெத்தி காவல்தார்த்தம் அந்த காரியம் இவனுக்கு கைகூடட்டும் இந்த கம்மவாருக்கு கைகூடட்டும் வேணா தான தர்ம உபகார அனுகிரக பெத்த விஷயம் யூடியூப்ல மாட்டாடேன்னு இந்த விஷயம் எவையுமே தானம் தர்மம் அனுகிரகம் உபகாரம் இன்னி விஷயமும் இத்தனை நல்ல குணங்களும் இந்த கம்மவாருக்கு கிடைக்கட்டும் கம்மவாருக்கு அனுகிரகம் சித்தியார்த்தம் உருவாகட்டும் அடுத்தது கம்மலட்ச லட்ச பரம்பரா ஆரோக்கிய ஐஸ்வர்ய அனுகிரக சித்தியார்த்தம் கம்ம பரம்பரையில் உண்டே மாள கைன ஆரோக்கியம் ஹெல்த் ஐஸ்வர்யம் வெல்த் ப்ராப்பர்ட்டி ஐஸ்வர்யம் தானிகனக அனுகிரக சித்தியார்த்தம் இது ரெண்டும் சிக்கனையே பெத்த சொத்து சுகம் கூட சௌக்கியமான வாழ்க்கை கம்மவாறு கமஞ்சனையே அடுத்தது ரெண்டாம் முக்கியமா கம்ம வம்ச வித்யார்த்தி வித்யா விஜய சித்தியார்த்தம் மனம் எந்த பாட்டு படிக்க பிடல் சதுமோ கம்ம குல வித்யார்த்தின்ட்டு ஒரு கம்ம குலான்ல சதிமே பிடலு ஆ பிடல் சதும் எட்ட உண்டாலன்ட்டு வித்யார்த்தி அந்த வித்யார்த்தி படிக்கிற வித்யை அந்த அந்த மாணவன் படிக்கிற கல்வி அதாவது கம்ம குலத்தை சேர்ந்த மாணவன் கற்கின்ற கல்வி விஜய அனுகிரக விஜயம் வெற்றி கம்மகுலத்தில் பிறந்து படித்து இருக்கக்கூடிய மாணவனுக்கு அவனுடைய கல்வியின் மூலம் அவனுக்கு நல்ல வாழ்க்கை அமையட்டும் మన బిడ్డలు చదివే చదువు నుంచి ఇంత ఒక మున్నేట్రం ఉండేదాని నుంచి మన చదువుని ఎంత బాగా సెలెక్ట్ చేయాలా అనేది మనం ఒక తిట్టం పెట్టున్నాము ఆ మాదిరిగా ఇంకా మేట ఈ కార్డు ఏ పేరెంట గుడికాడా ఎంత కార్డు కావాలా మా గుడికాడా నూరు కుటుంబాలు వచ్చి నూరు దాయి మేము వచ్చాము నాకు నూరు కుటుంబం నూరు కార్డు కావాలంటే నాకు ఫోన్ చేయండి మాడుగట్టి వాళ్ళ రంగమ్మ గుడి కమిటీలు తట్టించేదానికి తయారుకుంటారు ஆமாதரக மாதிரி இங்க மனம் திட்டம் பெட்டும்டாமும் அடுத்த நிகழ்ச்சிக்கு மனம் போவாலாம். தேங்க் யூ